ஹே காய்ஸ், பண்ணை ஆர்வலர்கள் சேனலிற்கு நண்பர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விற்பனை பதிவுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு எட்டயபுரம் பொட்டுக்குட்டியோட விற்பனை பதிவு பற்றி தான் பார்க்க போகிறோம். கிடான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஜம்முன்னு இருக்குது. கிடாவோட பல் அமைப்புன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பல்லுலே நல்லா ஒரு தரமான கடான்னு சொல்லலாம். பல்லுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லு தான் போட்டிருக்கு. இந்த கடா வந்து நல்ல ஒரு ஹெவி சைஸில் இருக்குது. நல்ல ஒரு ஹெவி சைஸான கடா. குர்பானிக்கு தேர்ந்தெடுக்கணுங்கிற நண்பர்கள் இந்த கடாவை மிஸ் பண்ணிட வேணாம். இந்த கடா விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா புதுக்கோட்டையில் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் இந்த கடாவை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி வீடியோ பதிவுகள் பார்க்க பண்ணை ஆர்வலர்கள் சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. மேலும் இது மாதிரி தரமான கிடாய்கள் வாங்க, விற்க மற்றும் விற்பனை பதிவிற்கு நம்மளை மறந்துடாமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.